மூத்த தலைவர்களுடன் அற்செல்வம் என்ற தர்மலிங்கம் அவர்களின் நினைவை போற்றி அவருடைய படத்தை திறந்து வைத்து அமர்ந்திருக்கிற பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்களை அவரை நினைவு கூர்ந்து இரங்கல் உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தோழர் ரவிக்குமார் அவர்கள அவரோடு களப்பணி ஆற்றிய அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்ட தோழர் தேமராஜ் அவர்களே திரைவாகரம் இடையே தன்னுடைய தந்தையை நினைவு கூர்ந்து இடதுசாரி இயக்கங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு குற்ற துணையாக இருந்திருக்கிறார் என்பதை மிக சுருக்கமாக எடுத்துரைத்து நன்றி சொல்லி அமர்ந்திருக்கிற தோழர் ஞானபாரதி அவர்களே தம்பி பாவலன் அவர்களே வன்னியரசு அவர்களே கட்சியின் மூத்த தோழர்களே தோழர் அரசு அவர்களின் குடும்பத்தைச் சார்ந்த உற்றா உறவினர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பத்து மணிக்கே இந்த நிகழ்ச்சியை நாம் இருக்க வேண்டும் வழக்கம் போல வேலை செய்தியில் வந்து ஏராளமான தொடர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள் அவர்களிடமிருந்து நான் விடுபட்டு வருவதற்கு அங்கேயே பதினோரு மணி ஆகிவிட்டது வழியிலே திருமண நிகழ்ச்சி ஒன்றும் இருந்தது அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று அவர்களை வாழ்த்து விட்டு வந்து சேர காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது இதற்கிடையிலே இன்னொரு நிகழ்வு தவிர்க்க முடியாத நிகழ்வு ஒரு மணிக்கு நான் ஆழ்வார்பேட்டை செல்ல வேண்டும் முக்கியமான ஒரு சந்திப்பு ஆகவே இந்த இடைப்பட்ட நேரத்தில் நாம் அவரை நினைவு கூர்ந்து நம்முடைய வீர வணக்கத்தை அவருக்கு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் மறைந்த தோழர் தொன்னூற்றி ஐந்து வயது நிறைவாழ் வாழ்ந்த நமது கட்சியின் மூத்த தலைவர் அரை செல்வம் தர்மலிங்கம் தர்புலிங்கம் அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் நான் பெங்களூரில் இருந்தபோது இந்த தகவல் கிடைத்தது மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன் அவர் ஒவ்வொரு முறையும் சொல்லுவார் நான் மூன்று வயது வரை வாழ்வேன் என்று மிகுந்த நம்பிக்கையோடு சொல்லுவார் அப்படித்தான் அவர் இருந்தார் ஆகவே களமாகிவிட்டார் என்று தகவல் அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்தேன் உடனே ஞானபாரவர்களை தொடர்பு கொண்டு விசாரித்தேன் இதற்காக நீங்கள் சிரமப்பட்டு ஓடி வர வேண்டாம் இருக்கிற வேலையை முடித்துக் கொண்டு பொறுமையாக வாருங்கள் என்று ஞானபாரதி அவர்கள் எனக்கு அறிவுறுத்தினார் ஆனாலும் மனம் கேட்கவில்லை மறுபடியும் அவரை நான் உடலை உடனே அடக்கம் செய்யப் போகிறீர்களா என்று கேட்டேன் ஆமாம் இன்று ஒரு மணிக்கே நாங்கள் அடக்கம் செய்யப் போகிறோம் எங்கே ஊருக்கு கொண்டு போகிறீர்களா சென்னையிலா என்று கேட்டு சென்னையில்தான் மறுபடியும் சொன்னால் நீங்கள் நிலைய வேண்டாம் பொறுமையாக வாழ்க்க ஆகவே அன்றைக்கு நேரிலே வந்து அவருடைய திருவுடருக்கு அஞ்சலி செலுத்த இயல்லை தோழர் ரவிக்குமார் அவர்களை போகச் சொல்லலாம் என்று எண்ணி நான் தொலைபேசி தொடர்பு போது அவர் எடுத்த எடுப்பது நான் இதுபோல தகவல் கிடைத்தது பாதி வெளி போய்க் கொண்டிருக்கிறேன் சென்னைக்கு நானும் வன்னியரசு அவர்களும் நேரடியாக அங்கே செல்ல இருக்கிறோம் என்று சொன்னது எனக்கு ஆறுதலாக இருந்தது அதன் பின்னர் சென்னைக்கு வந்த பிறகு அவருடைய இல்லத்திற்கு சென்று ஞானபாரதி அவர்களையும் அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நான் விரும்பினேன் அன்றைக்கு ஒரு நேர்வாக எட்டாம் நாள் துத்தம் படைக்க நிகழ்வாக இருந்துவிட்டது அதனால் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் அன்றைக்கு வீட்டிலே இருந்தார் ஞானபாரதியின் வீட்டிலே அவை எல்லோரையும் ஒரே நேரத்தில் சந்திக்கிற ஒரு சூழல் அமைந்தது இந்த நிகழ்ச்சியை இன்னும் விரிவாக பெரிதாக நாம் நடத்த வேண்டும் நாம் நேற்றுதான் நள்ளிரவு மூன்று மணிக்கு மேல் ஆந்திராவில் இருந்து சென்னைக்கு வந்து சேர்ந்தேன் மூன்றரை மணிக்கு படுத்து ஆறு மணிக்கு எழுந்துவிட்டேன் விட்டேன் மாலை விமானம் பிடித்து நான் மும்பைக்கு செல்ல வேண்டும் தேர்தல் முடிந்த நாளில் இருந்து ஒரு நாள் கூட ஓய்வில்லை ஓடிக்கொண்டே இருக்கிற நிலையில் இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாமல் போய்விடும் என்ற ஒரு கவலையால் தான் எளிமையாக நடந்தாலும் கட்சி தலைமையகத்திலேயே இதை உடனே ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நாளை நாம் தேர்வு செய்தோம் அதிலே படத்தை திறப்பதற்கு முழுமையான கருதி கிடைத்தவர் அதற்கான அனைத்து தந்தைகளையும் பெற்றவர் நம்முடைய பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்கள் நம்முடைய மறைந்த தோழர் அறச்செல்வம் அவர்கள் தன்னுடைய பெயரை அறச்செல்வம் என்று மாற்றிக்கொண்டது கொண்டது நம்முடைய இயக்கத்திலே தமிழ் பெயரேற்பு விழா நடத்தும் போதுதான் தருமலிங்கம் என்பது தருமம் என்பது அறம் என்று நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் தருமலிங்கம் என்பதை நேர்மையாக முழுமையாக முடிவெயர்க்க முடியாது ஆகவே அறம் என்பது வரக்கூடிய வகையில் அறச்செல்வம் என்று தன்னுடைய பெயரை அவர் மாற்றி வைத்துக் கொண்டார் எண்பது வயது இருக்கும் அப்போது அவர் அல்லது எழுபத்தைந்து வயது இருக்கும் தன்னுடைய தந்தை வயது தான் நான் எடுத்த முடிவுக்கு உடனே இசைந்து இயைந்து தன்னுடைய பெயரை தருமலிங்கம் என்று நீண்ட காலமாக அழைக்கப்பட்டு வந்த பெயரை அரை என்று மாற்றிக்கொண்டார் என்பது இந்த இடத்திலே நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அவருடைய பின்னணி என்ன என்பதை நீங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர் ரவிக்குமார் அவர்களின் பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்களையும் தோழரின் தேவராஜ் அவர்களையும் நினைவு கூர்ந்து உரையாற்ற வேண்டும் என நான் கேட்டுக்கொண்டேன் அவர் ஒரு ஆசிரியர் நிறைய சம்பளம் தன் குடும்பம் தன் பென்று தன் பிள்ளைகள் என்று அமைதியாக அவர் வாழ்ந்திருக்க முடியும் அல்லது சராசரி அரசியல் கட்சிகளையே தன்னை இணைத்துக் கொண்டு தம் விருப்பம் போல் அவர் வாழ்ந்திருக்க முடியும் அப்படி இல்லாமல் ஒரு நெருக்கடியான அரசியலை ஏற்று எந்நேரமும் காவல்துறை நெருக்கடி கொடுக்கும் வேலைக்கு பாதிப்பு ஏற்படும் குடும்பத்திற்கு அது பாதிப்புகளை உருவாக்கும் என்றெல்லாம் இருந்த நிலையிலும் கூட இடதுசாரி அரசியல் இந்த மண்ணில் நிலை பெற வேண்டும் அதுவும் தேர்தல் அரசியல் கூடாது ஒரு புரட்சிகர அரசியல் வேண்டும் என்ற அந்த பார்வையோடு தன்னை இடதுசாரி இயக்கங்களோடு இணைத்துக் கொண்ட காரணத்தினால்தான் தமிழரசன் போன்றவர்களுக்கு அவரால் துணையாக இருக்க முடிந்தது அவர் மூலம்தான் எனக்கு தோடர் புஞ்சையரசன் அறிமுகமானார் அவர் மூலம்தான் தோடர் அமல்ராஜ் அறிமுகமானார் இவர்கள் எல்லாம் இடதுசாரி இயக்கங்களிலே தீவிரமாக பணியாற்றிய தோழர்கள் தலித்து விடுதலையில் தீவிர ஈடுபாடு போட்டவர்கள் நாங்கள் பயணிக்கிற போது வண்டியிலே புதுக்கோட்டையில் இருந்து கட்டுக்கோட்டைக்கு செல்கிற போது புதுக்கோட்டையில் இருந்து சென்னைக்கு வருகிற போது தருமலிங்கம் என்ற அரை செல்வம் அவர்கள் அந்த கதைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டு வருவார் எதிலும் அவர் நேர்மையாக இருக்க வேண்டும் உண்மையை பேச வேண்டும் எதற்கும் பொருளின் புகழ் என்று ஆசைப்படக்கூடாது என்பதே தெளிவாகவும் இருந்தால் உறுதியாகவும் இருந்தார் அதனால் அடிக்கடி எல்லோரும் சண்டை போடுவார் சண்டை போடுகிறார் கோபப்படுகிறார் உணர்ச்சிவைப்படுகிறார் என்ற விமர்சனம் கட்சியிலே உண்டு ஆனால் அதிலே ஒரு உண்மை இருக்கும் அதிலே ஒரு நேர்மை இருக்கும் என்பதை சிலரால் மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் இந்த இளம் தலைமுறையோடு அவரால் ஒத்துப்போக முடியவில்லை இவர்கள் எல்லோரும் தன்னை முன்னிறுத்துவதில் ஆர்வம் காட்டுகிறார்கள் தாம் வேறு பெருசா போடணும் தாம் படம் பெருசா போடணும் அதைப் பற்றியே பேசணும் தனக்கு மேடையில் முன்னிறுத்த வேண்டும் என்கிற நிலை ஆனால் அவர்கள் எல்லாம் பெயர் போடக்கூடாது முகம் காட்டக்கூடாது முன்னால் உட்காரக்கூடாது என்கிற அரசியல் பாரம்பரியத்தில் வந்தார்கள் இடதுசாரி அரசியலில் அப்படி ஒரு கலாச்சாரம் அப்படிப்பட்ட நிலையிலே அவருக்கு இதை ஏற்க முடியவில்லை சின்ன சின்ன தோழர்கள் இளைஞர்கள் செய்கிற அரசியலில் அவருக்கு எப்போதும் ஒரு விமர்சனம் உண்டு சில நேரங்களில் கோபத்தில் என்னை கூட அவர் கடுமையாக விமர்சிப்பார் நான் அந்த கோபத்தை பொருட்படுத்துவதில்லை அப்படி அவர் மீது எனக்கு தனி மரியாதை உண்டு என் மீது அவருக்கு தனி பற்றுதல் உண்டு அவர் இன்றைக்கு நம்முடைய இல்லை தோழர் விஜயரசன் அவர்களும் அவரும் அவ்வளவு நெருக்கமானவர்கள் தோழர் தேவராஜ் அவர்களும் அவரும் அவ்வளவு நெருக்கமாக அரசியல் உரையாடல்களை அவ்வப்போது என் முன்னால் நிகழ்த்துவது ஒன்று அந்த தோழரை இன்றைக்கு நாம் நடத்திருக்கிறோம் என்பது வேதனை அளிக்கிறது துயரம் அளிக்கிறது நிறைவாக வாழ்ந்தவர் என்றாலும் கூட இன்னும் சில ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்க முடியும் என்பதுதான் அவர் அந்த அளவுக்கு உடலை நல்லமுறையிலே கவனித்துக் கொண்டால் கடைசி வரையிலும் இயக்க ஈடுபாட்டில் உறுதியாக இருந்தார் கடைசி மூச்சு வரையிலும் ஒரு இடதுசாரி சிந்தனையாளராகவே ஒரு தோழராகவே வாழ்ந்து மறைந்தார் சரிங்கன்னா உடனே அடுத்த கட்சி அடுத்த கட்சி சரிங்களா இன்னொரு கட்சியுமே உடனுக்குடன் உளவியல் இருக்கிறது நூறு செஞ்சிருப்போம் நூத்தி ஒன்னு செய்ய மாட்டோம் செய்ய முடியாது நூத்தி ஒரு செய்ய முடியலன்னா உடனே ஆகிடும் அப்படி ஒரு உலகில் இன்றைக்கு அரசியலில் பார்க்க முடிகிறது ஆனால் வயது வரையிலும் கூட அவர் ஒரு விடுதலை சிறுத்தையாய் வாழ்ந்தார் வயது வரையிலும் கூட அவர் ஒரு இடதுசாரி அரசியல் பற்றாளராக இருந்தார் தனித்தமிழ்நாடு என்பதுதான் நமக்கான தீர்வு என்று திரும்ப திரும்ப பேசுவார் தொடர் பல தமிழரசன் பற்றி பேசத் தொடங்கினார் சிலாகித்துக் கொள்வார் அப்படிப்பட்ட ஒரு உணர்வாளர் சீரிய இடதுசாரி சிந்தனையாளர் அவரை பிறந்து வாழ்கிற குடும்பத்தினருக்கும் இடதுசாரி அரசியல் களத்தை சார்ந்த அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து